ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Manju Lavanya. நான் வந்து பீட்ரூட் சட்னி செய்கிறேன்னு சொல்லி ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். சரி, அந்த பீட்ரூட் சட்னி நான் என்னென்ன பொருட்கள் போட்டு செய்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன் பெரிய வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் வந்து அரைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? சுண்டி இருந்தது, ஆனால் சுண்டி இருக்குன்னு சொல்லி நம்ம பீட்ரூட் தூக்கி வீசக்கூடாது. அரைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து தலையில் கட்டு போட்டிருக்கறனால, தையல் போட்டிருக்கறனால நாலே மிளகா தான் எடுத்துருக்கேன். காரம் அதிகமாக போடக்கூடாதுன்னு. அப்புறம் 3 பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டாச்சு.
எண்ணெய்
எண்ணெய் ஊற்றுவோம் பாரு. இப்போது எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து எண்ணெய் வேறு டப்பாவில் இருக்குது, ஆனால் இருந்தாலும் இந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். நீங்கள் டப்பாவில் வச்சுருக்கேன். எங்கள் ரித்திகா குழம்பு வச்சுச்சுன்னா எண்ணெய் நிறைய சேர்த்துக்கு. நானும் அதே மாதிரி தான், தாயை போல புள்ள நூலை போல என்னை கேட்பான் எங்கள் பாப்பா. ஏன்னா கேமராமேனே எங்கள் பாப்பா தான்.
ம்.
சாரி, கடலப்பருப்பு போடுறதுக்கு மறந்துட்டேன். அதுக்குள்ள வீடியோ பேசிட்டு நல்லா வச்சுருக்காங்க.
அம்மா, அது பருப்பு.
கடலப்பருப்பு.
ஓ, பேக்கெட்டில் வாங்கி வச்சுருக்கீங்களா?
எந்த சட்னிக்கும் வந்து கடலப்பருப்பு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பு, இந்த கொஞ்சம் ஜீரகம். நீங்களாம் சேர்த்திக்குங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வேலைக்கு போயிட்டு வந்தால் பெண்களே டிஃபன் செய்.
இது ரசம்.
இது வந்து ரசம். இந்த ரசத்தை யார் வச்சாங்க தெரியுமா? சாரி சாரி, இந்த ரசத்தை வந்து என் குட்டி பொண்ணு வச்சது. அவங்க அப்பா சொல்ல சொல்ல வச்சிருக்கிறான் ரசம். தொடச்சிக்கலாம்.
நீ சொல்ல பிடிச்சிக்கோ அம்மா. எங்கள் பாப்பா எனக்கு எப்பவுமே சப்போர்ட்.
கருகுதுமா.
எங்கள் பாப்பா, என் பசங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டு தான். எனக்கு நான் வரக்குள்ளேயே அரிசியெல்லாம் ஊற வச்சிருவாங்க. டிஃபன் செய்கிறதா இருந்தாலும் நான் வந்து சட்னி மட்டும்தான் செய்வேன். ஏதோ கத்திரிக்காய் சட்னியா, தக்காளி சட்னியா, வெங்காய சட்னியா, அப்புறம் கத்திரிக்காய் சுட்டு சட்னி, பீக்கங்காய் சட்னி. பார்த்தீங்களா, கடலப்பருப்பு நல்லா கருகி வந்துருச்சு. நான் அடுத்தது என்ன போடலான்னா, அரிஞ்சு வச்சுக்கிற பீட்ரூட்டை சேர்த்திக்கலாம். சேர்த்தியாச்சு, சேர்த்தியாச்சு. இதுக்கு லைட்டாக கொஞ்சம் புளி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். நாங்கள் புளி சாப்பிட மாட்டோம்.
அப்பா சாப்பிட மாட்டாரு.
எங்கள் வீட்டுக்காரருக்காக நாங்கள் புளி சாப்பிடுவோம். இது இதில் வந்து கொஞ்சோண்டு
சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம்.
சால்ட்டு, கொஞ்ச நேரம் அப்படியே வணக்கி விடலாம். சரிங்களா? இன்னும் நல்லா வணங்கணும். பீட்ரூட் வந்து எந்த அளவுக்கு நல்லா நல்லா சுண்டி வருதோ, நல்லா வணங்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சுடு சாப்பாடு வச்சுட்டே பார்த்தீங்களா, நல்லா வணங்கிருச்சு. நல்லா கடலப்பருப்பு, ஜீரகம், பூண்டு, வரமிளகாய் எல்லாமே நல்லா. நீங்கள் தேங்காயெல்லாம் ஒவ்வொருத்தர் போடுவாங்க. தேங்காயெல்லாம் போட்டால் இந்நேரத்தில் நெஞ்ச கறிக்கிற மாதிரியே இருக்கும்.
நெஞ்சு கறிக்கு
இதாக இருந்தால் அப்படியே சாப்பாட்டுக்கு அப்படியே நாம்பி தின்னுக்கலாம்.
இது எடுத்து
சூடாகணுன்னே இதையுமே வந்து நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி கருவேப்பந்தழையும் இன்னொரு வரமிளகா வச்சு கடுகெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தாளிச்சிட்டா நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்படி கடல சட்னி தாளிப்போம் அந்த மாதிரி.
இதை அரைச்சி ஃபேன் போட்டு விட்டாங்க, காந்தலே இருக்கும். நான் எங்கேயா வச்சிருக்கேன் தெரியுங்களா? சூடு ஆறணும், சூடு ஆறணுக்கொசரம் வச்சிருக்கேன். சூடு ஆறணும். ஆறுனா மிக்சி ஜாரில் போட்டு கர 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 கரன்னு அரைச்சி கபு கபுக்குன்னு சாப்பிட்டு படுத்துக்கலாம். அரைச்சிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா, பீட்ரூட் சட்னி செஞ்சிட்டேன். பார்க்கலாம்.
ம்.
எங்கள் பாப்பாவுக்கு வேறு கொஞ்சம் வேணுமாமா. இந்தா. ம், நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
என்ன பண்றீங்க அம்மாளும் மகளும் ரெண்டு பேருக்கு ஒரு கரண்டை எடுத்து ரெண்டு பேரும் நக்கி நக்கி பார்க்குறீங்க.
நாங்கள் ஒரு டிஷ் செஞ்சு ஒரு பீட்ரூட் சட்னி செய்கிறோம்ல, அதை வந்து யூடியூப்பில் ஷேர் பண்ணேன்.
டிஷ்ஷா? ஆ.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி சட்னி 5 நிமிஷம் இருங்க, முடிச்சிடுறேன்.
பீட்ரூட்டு சட்னி செய்யறதுக்கு அதில் டிஷ்ஷுங்கிற. ஆ.
இந்த சட்னி வந்து நாங்கள் செஞ்சிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Manju Lavanya சேனலுக்கு மறக்காமல் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி லைக் தட்டி விட்டுருங்க. பாய். இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Love you.
அது எப்படி ஒரு கரண்டி எடுத்து?